மண்ணும் மனிதனும் அப்படிங்கிற தலைப்பில் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பை நடத்துபவர் மண் சுதாகர் அவர்கள். இது என்ன மண் சம்பந்தப்பட்ட வகுப்புன்னு கேட்டிங்கன்னா, மண் சம்பந்தப்பட்ட இதுவரை கேள்விப்படாத அற்புதமான அரிய விஷயங்களை தினமும் 1 மணி நேரங்க, 5 மணி நேரம் பேச போறாருங்க. இப்போ உங்களை மண் சம்பந்தமாக பேச சொன்னா, உங்களை இல்லை நம்மளை மண் சம்பந்தமாக பேச சொன்னால் எவ்வளோ நேரம் பேசுவோம்? ஆனால் இவரை பேச சொன்னீங்கன்னா நாள் கணக்காக பேசுகிறாருங்க. மண்ணில் எத்தனை வகை இருக்குன்னு சொல்கிறாருங்க. சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட இருக்கிற எல்லா மண் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்குங்க. பல்வேறு விதமான மண் வகைகளை அவர் சேர்த்தி வச்சிருக்கிறார். பல வருட உழைப்பு. மண் சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் பேசுகிறாரு. மண் வீடு, அதன் பயன்கள், அது கட்டும் விதம், அதனால் ஏற்படுற நன்மைகள், மண் பாண்டங்கள், மண்ணில் வீட்டில் என்னென்னமெல்லாம் பாத்திரங்களை மண்ணில் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாருங்க. மண் வைத்தியங்கள், மண்ணின் வரலாறு, இப்படி மண் சம்பந்தமாக மட்டுமே இந்த மண்ணுக்கும் மனிதனுக்கும் என்ன ஒற்றுமை, என்ன தேவை, என்ன ஒரு கனெக்ஷன் அப்படிங்கிறத 5 நாள் வகுப்புங்க. இதை பற்றி நான் பேசுகிறத விட நீங்கள் கலந்துக்கிட்டாதாங்க புரியும். மண் சம்பந்தமாக நமக்கு தெரியாத அற்புதமான விஷயங்களை, அதிசயமான விஷயங்களை உங்களுக்கு கூறுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வகுப்பு தான் மண்ணும் மனிதனும். 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, தினமும் 1 மணி நேரம். இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி, உங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி பணம் செலுத்தி டொனேஷன் மாதிரி நீங்கள் சேர்ந்துக்கலாம்.
இந்த வகுப்பு ஜூலை 7ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் மண்ணும் மனிதனும் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா அங்கே டேட்ஸ் இருக்கும். எந்த டேட்டில் எந்த டைமில் இருக்குன்னு இருக்கும். அதில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா லிங்க் வரும். எனவே நண்பர்களே, மண்ணும் மனிதனும் அப்படிங்கிற இந்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொண்டு மண் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.